இந்த வீடு இருந்த பகுதியெல்லாம் பாருங்களேன், எப்படி தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிருக்கு. காரு, வீடு ஃபுல்லாக. மரம் இது எல்லாம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. வீடு ஃபுல்லாக, இதெல்லாம் வீடு இருந்த பகுதி எல்லாமே டோட்டல் எல்லாம் வீடு இருந்த பகுதி எல்லாமே. பாருங்க, அந்த வீடு பாருங்க எப்படி இருக்கு. இந்த இதுல இருந்து எத்தனை பேர் எடுத்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்வளோ மண் பாறை எப்படி மூடி இருக்கு பாருங்களேன். அந்த வீடு பாருங்களேன், அந்த வீடு பாருங்க, எத்தனை கேஸ் குட்டி, எத்தனை துணி, எத்தனை இது பாருங்க, கட்டில். ஓ, ரொம்ப பாதிப்பு. இந்த வீடு பாருங்க. தம்பி பாருங்க. இப்போ நம்ம நிற்கிற இடமே ஒரு வீடு தான். நம்ம நிற்கிறமே இடமே வீடு. நம்ம வீட்டுக்கு மேலே தான் நிற்கிறோம். இது பாருங்க, கம்பளிலாம் பாருங்க, இவ்வளோ கம்பளி, சாரி, புடவைங்க, பாத்திரம். நம்ம நிற்கிற இடம் இதை பாருங்க. இதெல்லாம் பீரோ, பீரோவுடைய அந்த இது, இதெல்லாம் தகடு பீரோவில் இந்த சாரீங்க, எவ்வளோ சாரீங்க பாருங்க, மண்ணோட மண் எவ்வளோ சாரீங்க பாருங்க. இங்கே பாருங்க, புது சாரீங்க எல்லாமே இங்கே பாருங்க, மடித்து வச்சுருக்காங்க இந்த பீரோவில் பாருங்க, மடித்த மாதிரியே இருக்குது பாருங்க அந்த சாரி பாருங்க, மடித்த மாதிரியே அந்த சாரி இருக்குது. இந்த கம்பளி, பீரோவில் இருந்த கம்பளி பார்க்கவே ரொம்ப வேதனையாக இருக்குது. இதை பாருங்க, இந்த சாரி எப்படி பாருங்க, மடித்த கணக்கில் அப்படி இங்கே பாருங்க, மடித்த மாதிரியே இருக்கு. இந்த பாருங்க சாரி மடித்த மாதிரி எல்லாம் சாரி, கட்டில், பீரோ, இந்த வீட்டோட பாருங்க.
என்னுடைய ஸ்கூல் பேக் பாருங்க, ஸ்கூலுடைய. இந்த வீட்டில் எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க தெரியல. இது ஸ்கூல். இது பாருங்க. எல்லாம் ஸ்கூல், எல்லாம் வீடு, பவர் பேங்க், பேக் எல்லாமே எல்லாமே டோட்டலி. அந்த வீடு பாருங்க. பேக்கு கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அந்த நிலைமை யோசித்து யோசித்து பார்க்கவே முடியல. அந்த நம்முடைய அந்த நிலைமை, இவங்களுடைய நிலைமை. சாப்பிட்டு படுத்து நிம்மதியாக உறங்கியிருப்பாங்க அந்த நைட்டு. எவ்வளோ ஒரு வேதனைக்குரிய காரியமாக இருக்கு பாருங்க. பாத்திரம் இது பாருங்க, இந்த ஒரு பேஷன் பாருங்க, எவ்வளோ அழகா ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே இருக்கு. எல்லாமே மண்ணோட மண்ணா போச்சு. நம்ம வீட்டுக்குள்ள நிக்கிறோம். இது இப்போ நம்ம வீட்டுக்குள்ள நிக்கிறோம். பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம நேரடியா வந்து பார்க்கும்பொழுது அதனுடைய வேதனை ரொம்ப. வீட்டுடைய கட்டளை, இந்த வீடு கட்டளை, கேஸ் குட்டி, கேஸ் பாருங்க, எல்லாம் அப்படி எப்படி எத்தனை சிலிண்டர் வர வழியில எத்தனை சிலிண்டர், இந்த கேஸ் குட்டி, எத்தனை ட்ரெஸ்ஸு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாத்திரங்க பாருங்க, எவ்வளவு பாத்திரம் பந்தம் பாருங்க. நினைச்சு பார்த்துருவோமா? நினைச்சு பார்க்காத ஒண்ணு. இத பாருங்க, இந்த பாத்திரம் செட்டோட அப்படியே இருக்கு பாருங்க. இந்த பாத்திரம் செட்டோட பாருங்க. அது உள்ள அந்த செட்டோட டைனிங் டேபிள் வைக்கக்கூடிய அந்த செட்டு பாத்திரம் இது. டைனிங் டேபிள்ல வைக்கக்கூடிய செட்டு பாத்திரம் அப்படியே இருக்கு பாருங்க, புது புதுசா கேஸ் குட்டி வரைக்கும் கிட்டத்தட்ட 400க்கு மேல சடலங்கள் எடுத்திருக்காங்க. எத்தனை பேர் இந்த வீடு பாருங்க, இங்க வாங்க காமிக்கிறேன். இதெல்லாம் வீடு இருந்த பகுதி, எல்லாமே வீடு இருந்த பகுதிகள். நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. அந்த வீடு பாருங்களேன், நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது.
அதிகமான ஒரு சேதாரம் ஏற்பட்டிருக்கு இந்த முண்டக்கை பகுதியில். இங்க பாருங்க, எத்தனை கேஸ் குட்டி. இப்போவே இந்த இடத்துல நிற்கிறதுக்கே எங்களால் முடியல, ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துட்டே இருக்கு. இங்க பாருங்க, இந்த வீடு பாருங்க, எத்தனை கேஸ் குட்டி பாருங்க. இந்த ரெண்டு மாடி கட்டிடம் பாருங்க, பாருங்க. இல்லை, அப்படியே பாத்திரம் அப்படியே இருக்கு பாருங்க எல்லாம். நம்ம உள்ள போக முடியாது, ஏன்னா இந்த பில்டிங் ஏற்கனவே தண்ணி வந்திருக்கு. இங்கேருந்து அது மேலேருந்து அப்படியே ஆரம்பிச்சு இதெல்லாம் வீடு இருந்த பகுதி, இதெல்லாம் வீடு இருந்த பகுதி, இது ஃபுல்லாக வீடு இருந்த பகுதி. இங்கே பாருங்க, அந்த வீடு இருந்த பகுதி ஃபுல்லாக அப்படியே அந்த பேஸ் மட்டத்தில் பாருங்க, அந்த கம்பெல்லாம் அடிச்சுட்டு வந்து பாறையில நிற்கிது பாருங்க. இதெல்லாம் வீடு இருந்த பகுதி. இங்கே இப்போ சீக்கிரமாக யாருமே உள்ள அலோட் பண்ணுறதில்ல. ஸோ நாங்கள் அந்த வீடு பாருங்க, அந்த வீடு பாருங்க, பாதி முழுகி இருக்கு பாருங்க. இந்த பகுதியில் நம்ம போக முடியாது, நேரம் ஆயிட்டே இருக்குனால என்ன பாருங்க. இது பாருங்க, மேபி இந்த வீட்டுக்குள்ள குழந்தை இருக்கலாம். வீடு பாருங்க, இந்த பாப்பாவுடைய இது பாருங்க, பாப்பாவுடைய அந்த சைக்கிள், சின்ன சைக்கிள் பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நம்ம கூட அந்த ஆர்மி ஆஃபீஸர் நான் கூட பேசும்பொழுது கூட அவர் சொன்னார், நாங்கள் இங்கிருந்து ஃபுல்லாக பகுதியெல்லாம் நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து அந்த ஃபுல்லாக அதை ஃபுல்லாக அந்த பகுதி ஃபுல்லாக அது ஃபுல்லாக அவரும் சொன்னார், இங்கே எல்லாம் வீடு இருந்துச்சு, நாங்கள் ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்பொழுது எங்களுக்கு ரொம்ப மனசு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எத்தனை கேஸ் இது இருக்கு பாருங்க, எத்தனை கேஸ் இது இருக்கு பாருங்க. ஃபுல்லாக.
இதில் இன்னும் பாடிஸ் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் தான் இங்கே எடுத்திருக்காங்க, இன்னும் எடுக்கல. அதெல்லாம் பாருங்க, இது அப்படியே ஃபுல்லாக மூடி இருக்கு. அந்த வீட்டோடைய நிலையை மட்டும் பாருங்க. இந்த வீடுடைய இது பாருங்க, இங்க பாருங்க. இந்த வீட்டில் என்னென்ன பொருள், எமர்ஜென்சி லைட்டு, மேக்கப் செட்டு, இது சோ பாக்ஸ் நினைக்கிறாரு. அந்த கம்பளிலாம் பாருங்க, டோட்டலி அப்படியே சாப்பிட்டு படுத்திருப்பாங்க, அவ்வளோதான். நல்ல அதிகாலை 2 to 1 மணி, 1 மணிலேருந்து அந்த அதிகாலை நல்ல உறக்கத்தில் இருப்பாங்க, எல்லாம் உறக்கத்தில் இருப்பாங்க. அந்த வீட்டில் பாருங்களேன், அந்த வீட்டில் பாருங்க, துணி காயப்பட்ட மணிக்கே அதை மடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. துணி காயப்பட்ட மணிக்கே மடிச்சு வச்சிருக்காங்க. டைலர் மிஷின், டைலர் மிஷின் பாருங்க, tailor machine, sofa set, TV, fridge, fridge, கட்டல் ஃபுல்லாக அப்படியே இங்கே பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வீடு இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பக்கத்தில் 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 வீடு இருந்துகிட்டே இருக்கு. அப்படியே இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே மண்ணோடு மூடி. அங்கே பாருங்களேன், இந்த வீட்லேயும் ஏதோ ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அங்கே பாருங்க, சின்ன பொம்மை. அப்புறம் அந்த சோறில் பாருங்களேன், அது ஒட்டி வச்சிருக்கு சின்ன சின்ன பேப்பர்ஸு. சின்ன பசங்க இந்த ஸ்கூல், நம்ம ஸ்கூலில் இன்னைக்கு என்ன டெஸ்ட்டு, என்ன எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒட்ட வச்சுருப்பாங்க பாருங்க. அதாவது டிசைன்ஸ் இதாக இருக்குது, பிள்ளைங்க அழகாக ஒட்ட வச்சுருக்காங்க பாருங்க. இந்த வீட்லேயும் பிள்ளைங்க இருந்திருக்கணும். ஆ கரெக்ட். ஸ்கூல் புக்கு கூட அங்கே இருக்குது பாருங்களேன். School book, school book.
இங்க பாருங்க, இந்த வீட்டில் ஒரு பாப்பா இங்கே படிக்குதுன்னு நினைக்கிறேன் நான். +1 புக்கு அக்கௌண்டிங் வால்யூம் 1 போட்டிருக்கு. +1 புக்கு பாருங்க, அக்கௌண்டிங். ஒரு பெரிய கனவோடு கூட இவங்க படிச்சிருந்திருப்பாங்க. அதனால தான் அந்த பொம்மை, அது இந்த டைம் டேபிள் இருக்கும் ஒருவேளை. ஸோ நமக்கு நேரம் ஆயிட்டே இருக்குது. இன்னும் நாங்கள் வரும்பொழுதே சரியான மழையில தான் நாங்கள் வந்தோம். எவ்வளோ பெரிய பாறை உருண்டு வந்தால் என்னத்துக்காகும்? எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைங்க பாருங்க. மலை சரிஞ்சு எப்படி இடிந்து விழுந்து அப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெரிய மலையே சரிஞ்சு வந்த மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய பாறை பாருங்க. இந்த பாறை வீட்டு மேலே விழுந்தா என்ன ஆகுது? இங்க பாருங்க, ஹீரோ 05 224 எல்லாம் அப்படியே இருக்கு. எவ்வளோ துணி பாருங்க, எவ்வளோ துணி பாருங்க. எல்லாம் பார்க்கும்பொழுது அப்படியே மனசை அப்படியே ரணமா இருக்கு. அந்த ரணம். இந்த வண்டி பாருங்க, அந்த காரு ஜீப்பு எப்படி அதை அடிச்சுட்டு வந்திருக்கு பாருங்களேன். அந்த கார் ஜீப்பு எப்படி அடிச்சுட்டு வந்திருக்கு பாருங்க. யாருமே நம்ம நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகும் பாருங்களேன். ஆனா ஒரு நிமிஷத்துல அந்த வீட்டுடைய அந்த கனவு, வாழ்க்கை, எதிர்கால கனவு, பிள்ளைகளுடைய கனவு எல்லாமே செதஞ்சு போச்சு. ஒரு நொடி பொழுதுல, ஒரே ஒரு ராத்திரி பொழுதுல எல்லா கனவும் செதஞ்சு போச்சு. இந்த வீடு பாருங்க, எவ்வளவு செலவாயிருக்கு அந்த வீடு கட்டுறதுக்கு. அந்த வீடு, இந்த வீட்டுடைய இதை பாருங்க, அந்த மண் அளவு பாருங்க, எந்த அளவுக்கு மேல வந்திருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி போயிருக்கு.
இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜு, கேஸு, எவ்வளோ பெரிய பாறை பாருங்களேன். இந்த மலையே உருண்டு சரிந்து வீடு மேலே மோதி இருக்கு. அங்கே பாருங்க, அந்த வீட்டில் ஸ்கூட்டி. நம்ம நிற்கிற இடமே வீடு தான். வீட்டுக்கு மேலே தான் நம்ம நிற்கிறோமே. இந்த வீடுடைய இது பாருங்க, உள்ள போயிட்டு அப்படியே அமங்கி மூடி இருக்கு. நம்ம இந்த வீட்டு மேலே, வீட்டுக்கு மேலே தான் நம்ம நடந்து கடந்து போகிறோம் நம்ம. இந்த வீடை பாருங்க, அந்த மேல் சுவர் மேல இருக்கு பாருங்க, அந்த சுவர் வரையும் அந்த மண்ணை அடிச்சுட்டு வந்துருக்கு. அப்ப இதுக்குள்ள எல்லாமே தோண்டி எடுத்திருப்பாங்க. எல்லாம் இருக்கிற இடம் எல்லாம் ஃபுல்லா வீடு தான். அங்க பாருங்க, உள்ள துணி காய போட்ட மணிக்கு அங்க இருக்கு பாருங்க. இந்த காருடைய நிலைமை, இந்த காரை பாருங்க, கார் பாருங்க, Swift Dzire, Swift Dzire. இந்த வீடை பாருங்க, இந்த மண்ணு வந்து உள்ளெல்லாம் எந்த அளவுக்கு அடிச்சுட்டு போயிருக்கு பாருங்க. உண்மை இந்த உள்ள சோஃபாலாம் இருக்கு, அந்த சோஃபா வரையும் மண் அப்படியே பிடிச்சிருக்கு பாருங்க. மாடி. இந்த வீட்டில் வயசானவங்க இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. பார்க்கவே ரொம்ப மனசு வேதனையாக இருக்கு. நியூஸில் நம்ம பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். ஆனால் இது நேரடியாக வந்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு தேசத்துலேயும் இப்படிப்பட்ட ஒரு நிலச்சரிவுடைய அழிவு நிச்சயமாக வரவே கூடாது.
மழை வந்துடுச்சு, மழை போயிட்டே இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளோ பாறை. முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்கியூ டீம், ஆர்மி எவ்வளோ மக்களை காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ காப்பாற்றிருக்காங்க. மற்றபடி எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ மண்ணில் புதைந்தவங்க எடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, இந்த வீடு. இன்னும் அந்த வீட்டில் கிளாக் ஓடிட்டே இருக்கு பாருங்களேன். கிளாக் ஓடிட்டே இருக்கு இன்னும் ஃபுல்லாக. இது பக்கத்தில் அந்த பெரிய ஒரு மண் சரிவு வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த வீடு ஒரே அடிச்சு மேலே வந்திருக்கு. கார் பாருங்க, ஆல்டோ, மாருதி சுசுகி ஆல்டோ. அது பீஸ் எப்படி உருண்டு அது அடிச்சிருக்கு பாருங்க. நான் வந்து கம்பளி. இப்போ ஒரு பாப்பா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பாப்பா விளையாடக்கூடிய அந்த பொம்மை. நிற்க முடியல, அது மாதிரி ஸ்மெல் வந்துட்டே இருக்கு. வீடு எப்படி மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு பாருங்க. எல்லாம் வீடு இருந்த பகுதி. எல்லாம் வீடு இருந்த இடம். பாருங்க இந்த வீடு இவ்வளோ பெரிய பெரிய பாறைங்க எப்படி உருண்டு வந்திருக்கு. இங்க பாருங்க, பச்சை குருமிளகு காய வச்சு அப்படியே எடுத்து வச்சிருந்துருக்காங்க. மிளகு ஃபுல்லாக மிளகு தான். மிளகு எடுத்து வச்சிருக்காங்க. மிளகு.
அதுலேயும் ஒரு கார் இருக்குது பாருங்க, அதுலேயும் ஒரு காரு. வீட்டோட மேலே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்திருக்கு. பேக் சைடு அந்த பாத்ரூம் வந்திருக்கு, வண்டி கார் இருந்திருக்கு. வீடுக்குள்ளே அந்த சைடு அடித்து சுவர் உடஞ்சி வெளியே வந்துருக்கு. இந்த வீட்லேயும் சின்ன பிள்ளை இருந்திருக்காங்க. ஒரு சின்ன சைக்கிள், குட்டி பொம்மை, சின்ன பிள்ளை இருந்திருக்காங்க. பிள்ளைங்களுடைய எதிர் காலமே இல்லாமல் ஒரே இரவு மண்ணு தொலைஞ்சு போச்சு, எல்லாமே போச்சு. இது பாப்பாவுக்கு வைக்கக்கூடிய அந்த திங்ஸ் ஸ்டோரேஜ் மாதிரி இருக்கு. பாப்பாவுக்கு வைக்கக்கூடிய ஸ்டோரேஜ் வந்து பாப்பாவுக்கு வைக்கக்கூடிய ஸ்டோரேஜ்.